கேட்டாங்க எங்க பெண்கள். இந்த மாதிரி ஒரு இதுல வச்சு அரங்கத்துல வச்சுதான் கேள்வி எல்லாம் கேட்டாங்க. அப்ப ஏடியும் வர்றாரு, ஏடிக்கும் தெரியல மட்டினா என்னன்னு. ஏடி வந்து மறுபடியும் நேரே எங்க ஏரியாவுக்கு வராங்க. அந்த வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு போர்டு வச்சதுக்கு அப்புறம் தான் கலெக்டர் வராங்க, ஏடி வராங்க, தாசில்தார் வராங்க, எல்லா கவர்மெண்ட் அபிஷியல்ஸுமே அப்பதான் பேட்டையை தேடி வராங்க, இப்படி ஒரு மீனவ மக்கள் இருக்காங்கன்னு. அந்த ஏடி வந்துட்டு இவங்க தான் போறாங்க, மீனவங்க தான், இந்த அண்ணன் தான் அழைச்சிட்டு போறாரு. இந்த இடத்துலதான் நாங்க மீன் பிடிப்போம், இந்த இடத்துலதான் நாங்க மட்டி எடுப்போம், மட்டி வந்து காட்டுல கிடைக்காது, கடல்ல தான் கிடைக்கும், தண்ணிக்குள்ள மூழ்கி தான் நாங்க எடுப்போம் அப்படின்னு அவ்வளவு பிரச்சனை. அப்புறம் எப்படி தண்ணிக்குள்ள மூழ்கி எடுக்கிறதுக்கு நீங்க எப்படி ஃபைன் போட முடியும், ரேஞ்சர் எப்படி ஃபைன் போட முடியும்? அதை கேள்வி கேட்டா என்ன சொல்றாங்க, இந்த வன உரிமை அங்கீகார சட்டம் மலையில உள்ளவங்களுக்கு தான் செல்லும், உங்களுக்கு செல்லாது. அதான் நான் சொன்னேன், அப்படின்னா நீங்க இந்த டாக்குமெண்ட் எடுத்து படிங்க மாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் வந்துட்டோம். மறுநாள் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு எங்களை கூப்பிட்டு இருந்தாங்க. நாங்க எல்லாருமே தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் தான் அவங்க மறுபடியும் ஒன்றும் சொல்லல. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் எனக்கு போன் வந்துச்சு. போன் வந்துட்டு, இனிமே நீங்க அதை செய்யக்கூடாது, நாங்க பாத்துக்கிறோம், இதுலயே நீங்க தலையிடுறீங்க, மீனவங்களுக்குனாலும் நீங்க செய்யக்கூடாது, இதை நாங்க கவர்மெண்ட் வழியா செஞ்சுக்கிறோம், நீங்க தப்பான ஒரு விளக்கத்தை வந்து மக்கள்கிட்ட கொடுக்குறீங்க, அதனால உங்களுக்கு நாங்க பெரிய பிரச்சனை கொடுப்போம், நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. இப்ப ரீசெண்டா ஒரு மாசம் ஒரு மாசம் ஆகுமா சார்? ஒரு மாசம் தான் இருக்கும். தப்பான ஒரு தகவலை மக்களுக்கு பரப்புறீங்க, நீங்க அந்த போர்டை எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா? எடுக்கணும் அப்படின்னா நீங்க எழுத்து வடிவமா லெட்டர்ல எழுதி சைன் பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறம் பேச்சு இல்லை. ஏன்னா அவங்க எழுதி கொடுக்க முடியாதுல்ல, எப்படி எழுதி கொடுக்க முடியுது? கவர்மெண்ட் வன உரிமை அங்கீகார சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு வந்து மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம், அந்த சட்டமே செல்லாதுன்னு எப்படி ரேப்பேட்டையில பிள்ளையார் ஊர்வலம் மிகப்பெரிய விஷயம் அது. அதுல ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் உடனே நான் கூப்பிடுவேன் அப்படின்னு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. ஆனாலும் நான் அதை விடல. மக்களோட இதை வச்சு ஊர் சபை கூட்டி கிளைம் ஃபார்ம் போட்டு, இந்த கிளைம் ஃபார்ம் வந்து செங்காங்கட்டுக்கு நான் வித்தியாசமான முறையில பேட்டையை விடவும் இது நல்லா ஒரு நிலைமையில பண்ணிட்டோம். ஏன்னா ஊர் மக்களை வச்சு மேப்பிங் பண்ணோம். அந்த மேப்பிங் வந்து ஒரு தடவை இல்ல, மூணு தடவை இல்ல, அஞ்சு தடவை பண்ணோம். சார் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. யோகநாதன் என்ன, அந்த கிராமத்துல நான் அமைச்ச கமிட்டி பதினஞ்சு பேருமே ராத்திரி பகலா அந்த கிளைம் போடுறதுக்கும் அந்த மேப் போடுறதுக்கும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாங்க. அந்த வந்திருக்காங்க அவங்க எல்லாருமே. ஏன்னா நாங்க மீனவ பகுதி அது, அந்த மீன் பிடித்தளம், எந்தெந்த இடத்துல நாங்க மீன் பிடிக்க போறோம். அந்த எங்க ஊர் வந்து கடற்கரை கிடையாது, லகுன் வழியாதான் மீன் பிடிக்க போகணும். அப்ப பதிமூணு கிலோமீட்டர் தாண்டி தான் நாங்க கடலுக்கே போகணும் மீன் பிடிக்க. அப்படி மீன் பிடிக்க போற இடத்துல இவங்க வந்துட்டு பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்ப எவ்வளவு பிரச்சனை ஆகுது, இங்கேயும் பிடிக்க முடியாது, கோடியக்கரையும் போக முடியாது. அப்ப நாங்க வந்து பாரம்பரியமா எங்கெங்கெல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருந்தோம், முந்நூறு வருஷமா எங்கெங்கெல்லாம் மீன் பிடிச்சோம் அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணவே எனக்கு மூணு மாசம் ஆச்சு. தொண்ணூத்தி ஒன்பது வயசு உள்ள தாத்தா வரைக்கும் எனக்கு அதுல ஃபுல் சப்போர்ட் பண்ணி அவர் வரைக்கும் எனக்கு அந்த ஸ்டோரி எல்லாம் சொன்னாங்க. என்ன வகையான மீன் கிடைச்சிச்சு, எந்தெந்த வகையான இடத்துல எல்லாம் நாங்க போய் மீன் பிடிச்சோம், இப்ப என்னென்ன மீன்கள் இல்ல, அப்பையில இருந்தே வனத்துறை வந்து எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற எழுபத்தஞ்சு தலைமுறை, எழுபத்தஞ்சு வருஷம் அதுக்கு முன்னாடி இருந்தவங்க எப்படி எல்லாம் இருந்தோம் அப்படிங்கிற ஃபுல்லா ரிப்போர்ட்டா எடுத்து டாக்குமெண்ட் பண்ணி நான் எல்லாம் இப்ப அனுப்பியிருக்கேன். ஆஹ் இதுக்கான இது இன்னும் வரல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா நாங்க நேரடியா போய் கோட்டாட்சியரா இருக்கட்டும், கலெக்டரா இருக்கட்டும், எல்லாரையும்.